Hi viewers, பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இந்த ஆண்டுக்குள் வந்து நிரப்பப்படும் அப்படின்ற ஒரு செய்தி வந்து செய்தித்தாளில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதாவது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையிலே வந்து இதை பற்றி நம்ம தகவல் கொடுத்துருந்தோம். அந்த செய்தி தான் வந்து இப்போ செய்தித்தாள் நியூஸாக வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதில் வந்து என்ன எக்ஸாம் வந்து முடிஞ்சிருக்கு, என்ன எக்ஸாம் வந்து இனிமேல் நடக்க போகுது, ஸோ எதுக்கு வந்து போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்ற தகவலை வந்து பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கையில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த தகவலை அதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டுக்குள் வந்து 2000 ஆசிரியர்கள் நியமனம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2000 ஆசிரியர்கள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள். இந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் வந்து அந்த பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கையில் சொல்லியிருந்தாங்க. மற்ற எக்ஸாம்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் டிஆர்பி, then again பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் கிரேட் எக்ஸாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா டெட்டு பார்த்தீங்கன்னா தேதி வந்து வெளியிடப்படும் அப்படின்ற தகவல் கொடுத்துருந்தாங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டதாரி ஆசிரியர் யூஜி எக்ஸாமுக்கான தகவல் ஒன்று கொடுத்தாங்க. அதற்கான பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பணி நியமன ஆணை வழங்க, அதாவது ஃபைனல் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணி பணி நியமன ஆணை வழங்க வேலைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்றத அந்த பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கையில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த ஒரு செய்தித்தாளையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. சட்டப்பேரவையில் வந்து நடந்த பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை என்ன விவரங்கள் சொல்லியிருந்தாங்களோ அதை பற்றி தான் இந்த செய்தித்தாளையும் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால வந்து எந்த வருடத்துக்குள்ள அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த தேர்வுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க விஷயம் வந்து சீக்கிரம் போஸ்டிங், இதுக்கான முடிவுகள் என்ன அப்படின்றத ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன். கோர்ட் கேஸ் வந்து வெயிட்டேஜ் மார்க்கு, அப்புறம் தவறான கேள்விக்கான கேஸ் அப்படின்ற மாதிரி டெட்டாசிரியர்கள் ஒரு கேஸு. ஸோ இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த கேஸ் வந்து அதிகமாக வந்து அதில் இருக்கிறதுனால இன்னும் வந்து கரெக்டாக ஒரு ப்ராப்பரான ஒரு சஜஷன் வந்து இதை கிடைக்காம இருக்குது. ஸோ எல்லாரும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சர்டிஃபிகேட் போயிட்டு நம்மளுக்கு ஜாப் கிடைக்குமா அப்படின்றது எல்லாத்தோட எதிர்பார்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன்று. ஸோ மிக விரைவில் இதற்கான ஒரு தகவல் வந்து பள்ளி கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு வாரியம் மிக விரைவில் வந்து இதற்கான ஒரு சொல்யூஷனை வந்து கண்டிப்பாக ஃபைண்ட் அவுட் பண்ணி கண்டிப்பாக இதற்கான பணி நியமன ஆணை கண்டிப்பாக வழங்க வாய்ப்பு வந்து மிக விரைவில் இதற்கான வேலைகள் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்பிக்கையோடு வந்து நீங்கள் இருக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். Thanks for watching.